சென்னை iit மாணவிக்கு பாலியல் தொல்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு எங்கே என்று கேள்வி கேட்கும் edappadi. சென்னை iit கேன்டீனில் தேநீர் அருந்த சென்ற மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த ஸ்ரீராம் என்பவரை போலீசார் கைது செய்துள்ளனர். இந்த சம்பவத்திற்கு மாணவிகளுடைய பாதுகாப்பு எங்கே என்று edappadi palanisamy கேள்வி எழுப்பியுள்ளார். சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி ஒருவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய நிலையில் இந்த குற்ற வழக்கில் ஞானசேகர் என்பவரை போலீசார் கைது செய்து குண்டர் சட்டத்தில் சிறையிலும் அடைத்தனர். இதையடுத்து புதுச்சேரியில் பல்கலைக்கழக மாணவிக்கு பாலியல் தொல்லை சம்பவம் நடைபெற்று பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இந்நிலையில் மீண்டும் சென்னையில், அதுவும் சென்னை iit கல்லூரியில் படிக்கும் மாணவிக்கு பாலியல் கொடுமை ஏற்பட்ட சம்பவம் அதிர்ச்சியடைய செய்துள்ளது. மேலும் சென்னை IITயில் படித்து வரும் மாணவி கல்லூரிக்கு அருகில் உள்ள கேன்டீனில் டீ குடிப்பதற்காக சென்றுள்ளார். அப்போது அந்த மாணவியிடம் உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த ஸ்ரீராம் என்பவர் பாலியல் தொல்லை கொடுத்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக iit மாணவி அளித்த புகாரை அடுத்து கேன்டீனில் பணியாற்றிய உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த ஸ்ரீராமை போலீசார் கைது செய்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக தொடர் விசாரணையும் நடைபெற்று வருகிறது. இது தொடர்பாக அதிமுக பொதுச் செயலாளர் edappadi palanisamy வெளியிட்டுள்ள பதிவில், சென்னை iit கேன்டீனில் தேநீர் குடிக்க சென்ற மாணவி பாலியல் தொல்லைக்கு ஆளானதை வரும் செய்தி அதிர்ச்சி அளிப்பதாக தெரிவித்துள்ளார். கல்லூரியில் படிக்கும் மாணவிகளின் பாதுகாப்பை உறுதி செய்யாத சென்னை iit நிர்வாகத்திற்கும் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் சர்வசாதாரணமாக நடக்கும் அச்ச நிலைக்கு தமிழ்நாட்டை தள்ளிய tamilnadu அரசுக்கும் கடும் கண்டனத்தையும் தெரிவித்துள்ளார் edappadi palanisamy. பெண்கள் கல்வியே சமூகத்தை உயர்த்தும், அவர்கள் அதை பெறுவதற்கான பாதுகாப்பான சூழலை அமைத்திட வேண்டியது தங்கள் தலையாய கடமை என்பதை மத்திய மாநில அரசுகளும் கல்லூரி நிர்வாகங்களும் உணர வேண்டும். இவ்வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ளவன் மீது சட்ட நடவடிக்கை எடுப்பதுடன் இனியேனும் பெண்களுக்கு பாதுகாப்பான சூழலை தமிழ்நாட்டில் அமைத்து தருமாறு திமுக அரசை வலியுறுத்தியுள்ளார் edappadi palanisamy. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.